எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரம் market எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவினுடைய எண்டில் அதற்கான லிங்க் வந்து இருக்கும், கண்டிப்பாக அதையும் பார்த்துருங்க. இப்போ இந்த வாரம் market எப்படி இருந்துச்சு, அடுத்த வாரம் market வந்து எப்படி இருக்கும், நிஃப்டியினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, buying level and selling level, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இது Nifty ஸ்பாட்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இந்த ப்ளூ லைன் வந்து டென் டேஸ் மூவிங் ஆவரேஜ். இந்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் பதினொன்று அதனுடைய க்ளோசிங் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போதில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த வார க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த வாரத்தில் வந்து மூணே மூணு நாள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரேடிங் செஷன். இந்த மூணு நாளில் வந்து ஆயிரத்தி ஐம்பது பாயிண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு Nifty மட்டும். இந்த அளவுக்கு பாசிட்டிவாக என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா வேர்ல்டு market எல்லாமே ஒரு மிக்சடாக தான் இருந்தது, ப்ளஸ் மைனஸாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம market வந்து இந்த அளவுக்கு பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆனதுக்கு இந்த த்ரீ டேஸில் மட்டும் எஃப்ஐஸ் வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப அமெரிக்கா வந்து சைனா மேலே டேரிஃப் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறதுனால என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது. இது வந்து இந்தியாவுக்கு மேலே சைனா மேலே அதிக டேக்ஸ் போட்டால் இந்தியாவுக்கு என்ன சாதகம் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனால் வந்து market வந்து நல்லா வந்து ஒரு புல்லிஷ் ஆகி மேலே போயிட்டுருக்கு. இப்போ இந்த வார க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வந்து க்ளோசிங்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, அடுத்த வாரத்துக்கு பையிங் லெவல் செல்லிங் லெவல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது வரைக்கும் ஹை வந்திருக்கு. எப்போ வந்திருக்குன்னா மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ஹை. இப்போ திரும்ப ரிமைனிங் இதே லெவல் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபது வந்து ஹை வந்திருக்கு. ஏற்கனவே இந்த ஹை வந்துட்டு திரும்ப நல்லா வந்து ஒரு செல்லிங் வந்திருக்கு. இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹை வரைக்கும் வந்துட்டு இந்த ஹைட்டை வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் டாப் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ரிமைனிங் மேலே போகணும் அப்படின்னா இந்த டபுள் டாப்பை பிரேக் பண்ணி நல்லா மேலே போனால் நல்லா மேலே போகும். அப்படி மேலே போகும்போது இங்கே ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும், அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் ஆக்ட் ஆகும். அதேமாதிரி இந்த லெவல் டபுள் டாப்பை பிரேக் பண்ண முடியல, கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், இருபத்தி மூணு ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த ரெண்டு லைனுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் லைனு, இந்த லைன் வந்து சப்போர்ட் லைனு. ஏன்னா ஆல்ரெடி இந்த லெவல்ஸ் வந்துட்டு அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங்கு லோவெல்லாம் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து ரீச்மெண்ட் ரீட்ரஸ்மெண்ட் எடுத்து தான் மேலே வந்துட்டுருக்கு. மேலே வந்து திரும்பவும் இந்த இடத்துல வந்து ஹை வந்திருக்கிறதுனால ஒரு செல்லிங்கா இல்லை பையிங்கா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த டபுள் டபுள் டாப்பை உடச்சிருச்சு அப்படின்னா நல்லா பையிங் தான் மேலே போகும். இதை உடச்சி நல்லா சஸ்டெயினாக மேலேயே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் மேலே போகும். அதாவது இருபத்தி நாலு இரநூறு இருபத்தி நாலு ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இன்கேஸ் இது பண்ணல அப்படின்னா கீழே இது இந்த சப்போர்ட் லெவல் வரைக்கும் வரும். மோஸ்ட்லி அடுத்த வாரம் வந்து எக்ஸ்பைரி ஏப்ரல் மந்தினுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் இருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு இந்த ரேஞ்சு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி இந்த எக்ஸ்பைரி வந்து இருபத்தி நாலாயிரம் இந்த ரேஞ்சில் க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏப்ரல் மந்தினுடைய எக்ஸ்பைரி வந்து மோஸ்ட்லி இருபத்தி நாலாயிரத்தில் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த எக்ஸ் இது வந்து எக்ஸ்பைரி வாரங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருந்தாலும் இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நடக்குமா, இந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ண மாதிரி இருக்கா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பொறுத்து இருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.